யாழ்ப்பாணம் சங்கானையை பிறப்பிடமாகவும் நுவரெலியா, மஸ்கெலியா, கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமேனி தயாளன் அவர்கள் 4-7-2024 வியாழக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திருமேனி பத்மாவதி தம்பதிகளின் மூத்த புதல்வரும், தங்கராசா காலம் சென்ற கனகம்மா தம்பதிகளின் மூத்த மருமகனும், ஞானகௌரி கௌரி அவர்களின் அன்பு கணவரும், ஜனனி, மதுரா, மித்ரா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுமித், மகேஷ்குமார், விஜயானந்த் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஹைலி, ராகேஷ், ரித்திகா, ரித்திக், ஆதியா ஆகியோரின் பாசமிகு பேரனும், ரஞ்சினி தேவி, தர்மதாசன், தர்மசேகர், காலம் சென்ற சரோஜினி தேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற முருகானந்தன், சாந்தகௌரி, அகிலானந்தன், ஜெயானந்தன், சதானந்தன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.